Hello aspirants, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்திய அரசியலமைப்பு, அதில் கேட்ட அடிப்படை கடமைகள், அது சம்மந்தமான TNPSC previous year questions தான் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த கொஷின்ஸ், ரீசெண்டாக எடு நடந்த கொஷின்ஸு வித்து புக் ப்ரூஃபோடு பார்க்க போகிறோம். அப்போ தான் நமக்கு ஒரு அனலைஸ் கிடைக்கும், எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. குரூப் ஒனில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஒனில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸில் ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. மொத்தம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது சம்மந்தமாக மூணு கொஷின்ஸ் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதுவும் இல்லாமல் நம்ம பழைய கொஷின்ஸும் பார்ப்போம். அது முக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் கேட்ட group one, group two, group four இந்த முக்கியமான கொஷின்ஸ் மட்டும் பார்ப்போம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். கூற்று உறுப்பு ஐம்பத்தி ஒன்று ஏ ஆனது வெளிப்படையாக அரசிற்கு அடிப்படை கடமைகளை விதிக்கவில்லை. ஆமாம், இது வந்துட்டு அடிப்படை கடமைகளை விதிக்கலை, அரசுக்கு வந்துட்டு அடிப்படை கடமைகளை விதிக்கலை தான் கரெக்டு. குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ள கடமைகளின் தொகுப்பே அரசின் கடமைகளாகும். இதுவும் கரெக்டு. ஏன்னா குடிமக்கள் நமக்கு என்ன கடமையோ அதுதான் அடிப்படை கடமைகளின் தொகுப்பு. கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கமும் ஆகும். பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் டென்த்து சமூக அறிவியல் குடிமையியல் புக்கில் பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகள் என்பவை முன்னாள் சோவியத் யூனியன் அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தான் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலயமா நமக்கு வந்துட்டு குடிமக்களின் பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்தது. இவ்வாறு சேர்க்கப்பட்ட பொறுப்புகள் தான் குடிமக்களின் கடமைகள். இது குடிமக்களின் பத்து அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட்ட சட்ட தொகுப்பாக உள்ளது. இப்போ வந்துட்டு இதில் பதினோரு கடமைகள் இருக்குது. இந்த ஃபைவ் ஏ ஃபிஃப்டி ஒன் ஏ அந்த டாபிக் கீழே பதின் பதினோரு கடமைகள் இருக்குது. ஸ்டார்டிங்கில் பத்து கடமைகள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பதினோரு கடமைகளாக மாறிடுச்சு. அடுத்த கொஷின், அடிப்படை கடமைகள் பற்றி சரியான கூற்றை அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடு. இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது, இது கரெக்டு. இயற்கை சூழலை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவது, இதுவும் கரெக்டு. நம்முடைய பாரம்பரியங்களையும் பன்முக பண்பாட்டையும் பாதுகாப்பது, இதுவும் கரெக்டு. தனியார் உடைமைகளை பாதுகாப்பது, இது தவறான. ஏன்னா தனியார் உடைமைகள் நாட்டுக்கு சம்மந்தமானதை நம்ம அடிப்படை கடமைகள் வரும், அது தனி மனித கடமை தான் வரும். அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா நம்ம first one two three option C. இதுவும் நம்ம அந்த டென்த்து புக்கில் தான் இருக்குது. பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் இ பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாத்தல். ஊ என்னென்னு பார்த்தோம்னா நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல். அடுத்தது காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல்.
அடுத்த கொஷின், இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகளானது இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. இது பார்த்திங்கன்னா இதுவும் புக்கில் இருக்க கொஷின் தான். நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இது மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு கூட சொல்லுவோம். இதுவும் டென்த்து புக்கில் அந்த இதுலேயே இருக்குங்க, அந்த லெசன்லேயே ஃபஸ்ட் யூனிட்லேயே இருக்குது. இது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நமது அரசியலமைப்பில் குடிமக்களின் பொறுப்புகளை சிலவற்றை சேர்த்தது. அது இல்லாமல் அதர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட group one, group two, group four, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட group one, group two, group four அதையும் பார்ப்போம். அறிவியல் மனநிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு சயின்டிஃபிக் டெம்பர், ஏன்னா இது ஒரு அடிப்படை கடமைகள் தான். ஃபிஃப்டி ஒன் ஏ இது குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். இது டென்த்து குடிமையியல் அதே புக்கு தான், பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பில் பார்த்திங்கன்னா பகுதி நான்கு ஏ என்ற ஒரு பகுதியை போய் சேர்த்தது. இந்த புதிய பகுதி ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும் கொண்டது. இதில் பதினோரு அடிப்படை கடமைகள் விளக்கும் குறிப்பிடத்தக்க சட்டத்தொகுப்பாக சட்டத்தொகுப்பாக உள்ளது. அடிப்படை கடமைகள் பற்றி பார்த்தோம்னா அறிவியல் கோட்பாடு பார்த்திங்கன்னா இது சயின்டிஃபிக் டெம்பர், மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல் தான் அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் பற்றி கூற்றுகளை கருதுக. இது குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின் தாங்க. வரிகளை செலுத்துதல், வரி செலுத்துறது வந்து ஒரு அடிப்படை கடமையாக இருக்காது. பொது சொத்துக்களை பாதுகாத்தல், இது வந்துட்டு அடிப்படை கடமைகள் தான். இந்தியாவின் வளமான பாரம்பரியத்தை பேணி காத்தல், இதுவும் நம்மளுடைய அடிப்படை கடமைகள் தான். தேர்தலில் வாக்களித்தல் இது அடிப்படை கடமை கிடையாது. அதனால் ஒன் அண்ட் ஃபோர் தவறான அடிப்படை கடமைகள் இது ரெண்டும் கிடையாது. அதனால் ஆப்ஷன் டி. இது டென்த்து புக்லேயே இருக்குங்க, பாடம் மூணில் அடிப்படை கடமைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, பொது சொத்துக்களை பாதுகாத்தல், வளமான பாரம்பரியத்தை பாதுகாத்தல். பார்த்திங்கன்னா பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை பாதுகாத்தல். ஏன்னா அடுத்தது அப்படிங்க இயற்கை சூழலை பாதுகாத்து மேம்படுத்த அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல். மொத்தம் பதினோரு கடமைகள் லிஸ்ட்டு இதில் இருக்குங்க, அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஷின், கட்டாயம் மற்றும் இலவச கல்வி அனைத்து ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு சட்டப்பூர்வமாக அரசு வழங்க வேண்டும் என நிர்ணயமானது டேஸ் சட்ட திருத்தத்தின் மூலமாகும். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம்.
இது நம்ம அந்த டென்த்து ஸ்கூல் புக்கில் இருக்கும், பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின் தான். டென்த்து குடிமையியல் பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா பதினோராவது கடமை அதான் கொடுத்துருப்பாங்க. ஆறு முதல் பதினான்கு வயது வரையுள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தி ஒன்று ஏ கே இல் பதினோராவது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை? அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி இருபத்தி ஒன் ஐம்பத்தி ஒன்று ஏயில் சேர்க்கப்பட்டது. பதினோராவது அடிப்படை கடமை எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. அறிவியல் மனப்பான்மை வளர்த்துதல் ஒரு அடிப்படை கடமை அல்ல. இது பாருங்கள், இதோட ரெண்டு டைம் அறிவியல் சயின்டிஃபிக் டெம்பர் ரெண்டு டைம் கேட்டாங்க. இதுவும் ஒரு அடிப்படை கடமை தான். கடமைன்னு கொடுத்துருந்தா கரெக்டாக இருக்கும், அதனால் இது தவறு. Option C one and two. இது குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷினுங்க. இது வந்துட்டு டென்த் அரசியலமைப்பு பாடம் ஒன்று. இந்த ஒரு டாபிக் படிச்சினாவே அந்த அடிப்படை கடமைகள் நம்ம வேறு எங்கேயும் படிக்க தேவையில்லாத மாதிரி தான் கொஷின் கேட்குறாங்க. நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தில் இது சேர்த்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பகுதி நான்கு ஏ என்ற ஒரு புதிய பகுதியில் ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற ஆர்டிக்கலை சேர்த்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அறிவியல் மனப்பான்மை, அதாவது அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை. அங்கே கடமை அல்லன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஷின் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேட்ட கொஷின், எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இரண்டின் படி ஐம்பத்தி ஒன்று ஏ கே இல் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? பதினான்கு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி அளித்தல். இதுதான் நம்ம புதுசாக சேர்த்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த பிரிவு தான் இது. இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். அதே புக்கில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி பிரிவுப்படி ஐம்பத்தி ஒன்று ஏ கேயில் அடிப்படை கடமை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆறு முதல் பதினான்கு வயது வரையுள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குவது தொடர்பானதான் இது. அவ்வளோதாங்க, அடிப்படை கடமைகள் ரிலேட்டடான கொஷின் முடிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.